உண்மை எவை? பின்வரும் ஐந்தாண்டு காலத்திட்டத்தின் உண்மை எவை அப்படின்னு சொல்லிட்டு TNPSCயில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதில் 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நான் வந்து அதில் எது ஆன்சரோ அதை மட்டும் தான் எடுத்து இது இங்கே வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். முதல் ஐந்தாண்டு திட்டம் ஏப்ரல் 1, 1951 அமுல்படுத்தப்பட்டது. முதல் ஐந்தாண்டு திட்டம் ஏப்ரல் 1, 1951 அமுல்படுத்தப்பட்டது. 11வது ஐந்தாண்டு திட்டம் 2007 to 2012, அது வந்து 7.9% ஆண்டு வளர்ச்சியை அடைந்தது. இதுதான் TNPSCயோட ஆன்சர். அதுக்கப்புறம் ChatGPTலேருந்து சில கொஸ்டின்ஸ்லாம் தேடி எடுத்தேன். அது என்னென்னா, இங்கே TNPSC 5 year plans தொடர்பான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், இது வந்து ChatGPT தான் எடுத்து கொடுத்தது. இந்தியாவின் முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன அப்படி சொல்லிட்டு, இந்தியாவின் முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம் வந்து தொழில்துறை வளர்ச்சி, கல்வி, விவசாயம் மற்றும் பாசனம், சுகாதாரம். இதில் ஆன்சர் வந்து விவசாயம் மற்றும் பாசனம். சரியா? அடுத்தது, இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் எந்த மாதிரியை அடிப்படையாக கொண்டது அன்ட்டு அதில் இது சொல்லியிருக்காங்க. Harrod Domar, Mahalanobis, Keynes, Marx. Answer வந்து மகலானோபிஸ். இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் எந்த மாதிரியை அடிப்படையாக கொண்டது? மகலானோபிஸ். கிரீன் ரெவல்யூஷன் முதன்மையாக எந்த ஐந்தாண்டு திட்ட காலத்தில் தொடங்கியது? 4, நான்காவது ஐந்தாண்டு திட்டம். சரியா? திட்ட விடுமுறை பிளான் ஹாலிடே எப்போது? அதில் வந்து 1966 to 69. 20 point program எந்த திட்டத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது? 4ல், 5ல், சாரி. இந்தியாவில் சுயமிறைவு செல்ஃப் ரியலைசே சரி நம்ம விட்டுருவோம். இந்தியாவில் சுயமிறைவு இலக்கை வலுப்படுத்திய திட்டம் வந்து 3. இந்தியாவில் சுயமிறைவு இலக்கை வலுப்படுத்திய திட்டம் வந்து 3. LPG reforms 1991 எந்த திட்டத்தில் நடந்தது? 8வதுல. அடுத்தது, இன்க்ளூசிவ் குரோத் என்ற தலைப்பில் செயல்பட்ட ஐந்தாண்டு திட்டம் 11th.
பிளானிங் கமிஷன் எப்போது அமைக்கப்பட்டது? 1950. பிளானிங் கமிஷன் எப்பொழுது அமைக்கப்பட்டது? அது வந்து 1950. பிளானிங் கமிஷனை மாற்றி அமைக்க, சரியா? பிளானிங் கமிஷனை மாற்றி அமைக்கப்பட்ட அமைப்பு நிதி ஆயோக். இது வந்து இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் தோல்வி அடைந்ததற்கான காரணங்கள்: வெளிநாட்டு நிதி குறைவு, பருவமழை தோல்வி, சீனப்போர் முன் நிலை, தொழில்துறை அதிக முதலீடு, கடன் சுமை. இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் தோல்வி அடைந்ததற்கான காரணங்கள்: வெளிநாட்டு நிதி குறைவு, பருவமழை தோல்வி, சீனப்போர் முன்னிலை, தொழில்துறை அதிக முதலீடு, கடன் சுமை. மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய அம்சங்கள்: வேளாண் உற்பத்தி அதிகரிப்பு, சுயமிறைவு இலக்கு, வேதியியல் உரம் ஆலைகள். ஆனால் சீன போர் அண்ட் பாக் போர் காரணமாக தோல்வி. ஐந்தாண்டு திட்டங்களின் நோக்கங்கள்: பொருளாதார வளர்ச்சி, வறுமை ஒழிப்பு, வேலைவாய்ப்புகள், சமத்துவம், பிராந்திய சமநிலை, சுகாதாரம், கல்வி விரிவு. 12வது 5 இயர் பிளான் 2012-2017 முக்கிய குறிக்கோள்கள்: faster growth, sustainable development, inclusive development, energy, education, health மேம்பாடு. 2017க்கு பிறகு இந்தியாவில் ஏன் 5 இயர் பிளான்ஸ் ரத்து? பொருளாதார மாற்றங்கள், நீண்ட கால திட்டமிடல். நிதி ஆயோக் வந்து 15 year vision, 7 year strategy, 3 year action plan முறை. சரியா? இந்தியாவின் ஐந்தாண்டு திட்டங்கள் சுருக்க குறிப்புகள். இந்தியாவில் திட்டமிடல் ஆணையம் வந்து 1950இல் ஜவஹர்லால் நேரு அவர்களால் அமைக்கப்பட்டது. 2015இல் ரத்து, அதற்கு பதிலாக நிதி ஆயோக் அமைக்கப்பட்டது. முதல் ஐந்தாண்டு திட்டம் 1951-56. கவனம் வந்து விவசாயம், பாசன வசதி, மண் பாதுகாப்பு. இது வந்து வெற்றிகரமான திட்டம். முக்கிய திட்டம் வந்து சேர் திட்டம், கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் ஹரித கிராந்தியை முன்னோட்டமாக அமைத்தது. இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் 1956-61. கவனம் தொழில்துறை வளர்ச்சி, ஹெவி இண்டஸ்ட்ரீஸ். மஹலனோபிஸ் மாதிரி, பிசி மஹலனோபிஸ் மாடல். ஸ்டீல் ஆலைகள், பிலை, துர்காபூர், ரூர்கேலா. முடிவு வந்து நிதி பற்றாக்குறை ஏற்பட்டது. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் 1961 டு 66. கவனம் சுயமிறைவு, விவசாயம், தொழில், சீன பாகிஸ்தான் போரால் பாதிப்பு, காலநிலை பாதிப்பு, உணவு தட்டுப்பாடு. முடிவு தோல்வி. இதற்கு பிறகு 1966 69 வரையில் 3 ஆண்டு திட்டங்கள், பிளான் ஹாலிடேஸ். நான்காம் ஐந்தாண்டு திட்டம் 1969 74. கவனம் விலை நிலைத்தன்மை, வளர்ச்சி, வறுமை, பசுமை புரட்சி தொடங்கியது. ஐந்தாம் திட்டம் வந்து 1974 79. கவனம் வறுமை ஒழிப்பு, சுயமிறைவு, 20 பாயிண்ட் ப்ரோக்ராம் தொடக்கம். 1978இல் மொரார்ஜி தேசாய் அரசு அந்த திட்டத்தை ரத்து செய்தது. ஆறாம் ஐந்தாண்டு திட்டம் 1980 85. கவனம் வறுமை நீக்கம், தொழில்நுட்ப முன்னேற்றம், குடும்ப கட்டுப்பாடு திட்டங்கள், தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி ஆரம்பம். ஏழாம் ஐந்தாண்டு திட்டம் வந்து 1985 90. கவனம் வேலைவாய்ப்பு, உற்பத்தி மேம்பாடு. அமல்படுத்தியவர் ராஜீவ்காந்தி. மின்னணு அதுக்கப்புறம் கணினி துறைகள் முன்னேற்றம். 1990லேருந்து 92 2 ஆண்டு இடைக்கால திட்டம். எட்டாம் ஐந்தாண்டு திட்டம் வந்து 1992 97. எல்பிஜி சீர்திருத்தம். அப்புறம் பொருளாதார திறந்தவெளி, சேவைத்துறை விரிவு. ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் 1997 2002. கவனம் வந்து மனித வள மேம்பாடு, வறுமை குறைப்பு. 50 ஆண்டுகள் இந்திய சுதந்திரம். 10ஆம் திட்டம் 2002 7. கவனம் வளர்ச்சி வீதம் 8. இலக்கு கல்வி, ஆரோக்கியம் மீது அதிக கவனம். முடிவு இலக்கு அடையவில்லை. 11ஆம் திட்டம் 2007 12. தலைப்பு இன்க்ளூசிவ் குரோத், உடல் உட்சேர்க்கை வளர்ச்சி, கல்வி, சுகாதாரம், பெண்கள் மேம்பாடு, தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம். 12ஆம் திட்டம் 2012 17. தலைப்பு faster sustainable more inclusive growth. கவனம் கல்வி, சுகாதாரம், அடிப்படை வசதிகள். பிளானிங் கமிஷனின் கடைசி திட்டம்.
சரியா? 2014 17 முதல் 5 இயர் பிளான் வந்து இல்லை. 2015 பிளானிங் கமிஷனு, NITI Aayog 2017க்கு பிறகு இந்தியா 15 வருஷம் வந்து இயர் விஷன் வந்து 7 இயர்ஸ் ஸ்ட்ராட்டஜி, 3 இயர் வந்து ஆக்ஷன் பிளான் முறையில் செயல்படுகிறதாம். 2017லேருந்து 5 இயர் பிளான் இல்லை. NITI Aayog விரிவான விளக்கம். நிதி ஆயோக், சாரி, நிதி ஆயோக் விரிவான விளக்கம் வந்து நிதி ஆயோக்னா National Institution for Transforming India. அமைக்கப்பட்டது வந்து 1 ஜனவரி 2015. மாற்றப்பட்டது வந்து பிளானிங் கமிஷன் 1950, 2014. நோக்கம் வந்து இந்தியாவின் கூட்டாட்சி கூட்டுறவு முறையில் நீண்டகால வளர்ச்சி திட்டங்களை வடிவமைத்தல். ஏன் பிளானிங் கமிஷன் ரத்து செய்யப்பட்டது? 5 இயர் பிளான்ஸில் முறையே பழமையானது, மாநிலங்களுக்கு கடுமையான கட்டுப்பாடு, புதிய உலக பொருளாதார சூழலுக்கு மாற்றம் தேவை, பாட்டம் அப் பிளானிங் தேவை, மாநில அரசுகளுக்கான சுதந்திரம் குறைவு. இதனால் நிதி ஆயோக் உருவாக்கப்பட்டது. நிதி ஆயோக் அமைப்பின் முக்கிய நோக்கங்கள் வந்து கோஆப்ரேட்டிவ் ஃபெடரலிசம், மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்பட உதவுதல், கம்பக்டிவ் ஃபெடரலிசம், மாநிலங்கள் ஒன்றோடு ஒன்று போட்டியிட்டு வளர்ச்சி அடைய ஊக்குவித்தல், நீண்ட கால திட்டமிடல், 15 year vision document, 7 years strategy, 3 year action plan. 4. துறைசார் நவீன மாற்ற திட்டங்கள், Digital India, Skill India, Make in India, Clean India. அறிவியல் தொழில்நுட்ப பயன்படுத்தி வளர்ச்சி. அதுக்கப்புறம் சுற்றுச்சூழல், சுகாதார, கல்வி மேம்பாடு. நிதி ஆயோக் அமைப்பு வந்து தலைவர் வந்து இந்திய பிரதமர், துணைத் தலைவர் பிரதமர் வந்து நியமிப்பு. தற்போது நிலை காலத்தின் அடிப்படையில் மாறும். CEO, chief executive officer, மத்திய அரசு நியமிப்பு. முழு நேர உறுப்பினர்கள் வந்து பொருளாதார நிபுணர்கள், தொழில்நுட்ப நிபுணர்கள். பகுதி நேர உறுப்பினர்கள் பல்வேறு பல்கலைக்கழகங்களின் நிபுணர்கள். எக்ஸ் அஃபிஷியோ உறுப்பினர்கள் வந்து மத்திய அமைச்சர்கள், குறிப்பிட்ட துறைகள். கவர்னிங் கவுன்சில் தலைவர்கள் வந்து அனைத்து மாநில முதல்வர்கள், யூனியன் டெரிட்டரி முடிவெடுக்கும் பிரதிநிதிகள். நிதி ஆயோக் முக்கிய பிரிவுகள் வந்து 62 பின்தங்கிய மாவட்டங்களுக்கு சிறப்பு வளர்ச்சி மாதிரி. அடுத்தது வந்து பள்ளி கல்லூரிகளில் தொழில்நுட்ப புதுமை வளர்ச்சி. ஐநா சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் முன்னேற்ற கண்காணிப்பு. Health index, school education index மாநிலங்களின் செயல்திறன் மதிப்பீடு. உமன் என்டர்பிரினர்ஷிப் பிளாட்ஃபார்ம். ஆறாவது வந்து DRI, development monitoring and evaluation office, வளர்ச்சி திட்டங்களின் முன்னேற்ற கண்காணிப்பு. நிதி ஆயோக் விஎஸ் பிளானிங் கமிஷன் வேறுபாடு. பிளானிங் கமிஷன் வந்து நிதி ஆயோக், top down planning, bottom up planning, மத்திய கட்டுப்பாடு, மாநில சுயாதீனம். 5 இயர் பிளானில் வந்து விஷன் அண்ட் ஆக்ஷன் பிளான்ஸ், நிதி ஒதுக்கீடு செய்தது, நிதி ஒதுக்கீடு செய்யாது பழைய முறை, நவீன டிஜிட்டல் அடிப்படை. நிதி ஆயோக் வந்து 2015இல் உருவாக்கப்பட்டது. பிளானிங் கமிஷனுக்கு பதிலாக அமைக்கப்பட்டது. தலைவர் வந்து பிரதமர், சிஇஓ மத்திய அரசு நியமிப்பு. முக்கிய திட்டம் ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட்ஸ் ப்ரோக்ராம். எய்ம் வந்து Atal innovation mission, SDG index வெளியீடு. நிதி ஆயோக் நிதி ஒதுக்கீடு செய்யாத அமைப்பு, கோஆப்ரேட்டிவ் ப்ளஸ் கம்பேட்டிட்டிவ் ஃபெடரலிசம் அடிப்படை. அதுதான் எனக்கே இதில் கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் இருக்கிறதுனால சொதப்புது, திரும்ப படிக்கணும். அடுத்து வந்து நிதி ஆயோக் பற்றி வந்து இதுலேருந்து எடுத்தேன், விக்கிபீடியா. இதில் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நிதி ஆயோக். நிதி ஆயோக் வந்து நிதி ஆயோக் என்பது இந்தியாவின் மத்திய திட்டக்குழுக்கு மாற்றாக அமைக்கப்பட்டுள்ள ஒரு குழு. இதில் நிதி என்பது National Institution for Transforming India. 2015 ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து செயல்பட தொடங்கியிருக்கு. இது இப்போது வந்து துணைத் தலைவர் சுமன் பெரி. நிதி ஆயோக் மூலம் விக்சித் பாரத் திட்டத்தை நடைமுறைப்படுத்தி 2047ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவை ஒரு வளர்ந்த நாடாக மாற்ற இந்திய அரசு திட்டமிட்டுள்ளது. விக்சித் பாரத் 2047, விக்சித் பாரத் 2047. வரலாறு வந்து இந்திய நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு மாநிலங்களில் வளர்ச்சி திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குவது தொடர்பாக 1950ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 15ஆம் தேதி மத்திய திட்டக்குழு ஏற்படுத்தப்பட்டது. இந்த திட்டக்குழுவின் முதல் தலைவராக அப்போதைய பிரதமர் நேரு இருந்தார். இந்நிலையில் 2000 14ஆம் ஆண்டு சுதந்திர தின உரையின் போது பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா அரசு மத்திய திட்டக்குழுவை கலைத்துவிட்டு மாநிலங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் புதிய குழு அமைக்கப்படும் என அறிவித்தார். இதன்படி 2015 ஜனவரி 1ஆம் தேதி திட்டக்குழுவுக்கு பதிலாக நிதி ஆயோக் என்ற புதிய அமைப்பு மத்திய அரசால் உருவாக்கப்பட்டது. நிதி ஆயோக் அமைப்பு. இந்த அமைப்பின் தலைவராக பிரதமர் செயல்படுவார். துணைத் தலைவர் மற்றும் 5 நிரந்தர உறுப்பினர்களும் பிரதமரால் நியமிக்கப்படுவார்கள். செயல்பாடுகள் வந்து தேசிய வளர்ச்சி கொள்கைகளை பரிந்துரைகள் செய்வது. வெளியீடுகள் நிதி ஆயோக் நீராதாரம், சுகாதாரம், எளிதாக வர்த்தகம் செய்தல் உள்பட பல்வேறு வகைகளில் மாநிலங்களின் செயல்பாடுகள் பற்றி ஆய்வு செய்து வரிசைப்படுத்தி அறிக்கை வெளியிடுகிறது. பள்ளி கல்வி தரக் குறியீடு 2019. பள்ளி கல்வி தரக் குறியீடு 2019ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. உலக வங்கி பிரதிநிதிகள், கல்வியாளர்கள் கொண்ட குழு 2015-16, 2016, 2017ஆம் ஆண்டுகளை அடிப்படையாக கொண்டு இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. அளவுருக்கள்: மாணவர்களின் தேர்ச்சி விகிதம், பள்ளி சேர்க்கை பங்களிப்பு, உள்கட்டமைப்பு, ஆசிரியர்கள் வசதி, நிர்வாக நடவடிக்கைகள் என பல வகைகளிலும் சேர்த்து இந்த கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளது. வரிசைப்படுத்தும் முறை: இதற்காக பெரிய மாநிலங்கள், சிறிய மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் என 3 வகையாக பிரித்து வரிசைப்படுத்தி உள்ளது. தரவரிசை: மொத்தம் உள்ள 20 பெரிய மாநிலங்களில் ஒட்டுமொத்த செயல்பாட்டில் கேரளா முதலிடத்தில் உள்ளது. கேரளாவின் பள்ளி கல்வித்தரம் 76.6% உள்ளது. அதனைத் தொடர்ந்து ராஜஸ்தான் 72.8%, கர்நாடகம் 69.5%, குஜராத் 61.9%, அசாம் 60.29%, மராட்டியம் 57.43%, தமிழ்நாடு 56.37% என உள்ளன. இதில் தமிழ்நாடு 7வது இடத்தில் உள்ளது. மிக குறைவாக உத்தரப்பிரதேசம் 36.4% உள்ளது. சரி, இது ஒரு கொஸ்டின் வந்து, அதாவது ஐந்தாண்டு திட்டம் பற்றி TNPSCயில் ஒரு கொஸ்டின் வந்ததுனால இந்த நோட்ஸ் அப்படியே எடுத்தேன். நான் வந்து இப்படி தான் படிப்பேன். உங்களுக்கு வந்து.